ராயன் திரைப்படத்தை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி படத்தை ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. ரஜினிகாந்த் அமீர் கானை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரா? ஜனநாயகன் படத்தோட சூப்பர் அப்டேட் சொல்லியிருக்காங்க பூஜா ஹெக்டே. வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். சமீபத்தில் விஜய் டெலிவிஷனில் நடந்த நீயா நானா நிகழ்ச்சியில திரைப்படம் விமர்சனம் செய்பவர்கள், அதை எதிர்ப்பவர்கள்னு இரு தரப்பை வச்சு விவாதம் நடத்தினாங்க. இந்த நிகழ்ச்சியில பேசின ஒரு சில ரிவ்யூவர்ஸ் சில விஷயங்களை போட்டு உடைச்சாங்க. அந்த விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. அவங்க அப்படி என்ன பேசியிருந்தாங்கன்னா, என்கிட்ட காசு கொடுத்து நல்ல ரிவ்யூ போட சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் சில படங்களில் ரிவ்யூ பண்ணி போட்டதுக்கு பிஆர்ஓ டீம்ல இருந்து எனக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க. நீங்கள் இப்படி ரிவ்யூ போட்டால் இந்த திரைப்படத்தை யாரும் ஓடிடியில் வாங்க மாட்டாங்கன்னு அந்த வீடியோவை எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அதை எதையுமே கண்டுக்கல, நான் அதை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இவர் இப்படி பேசியிருந்த நிலையில இவர் இப்போ அவரோட சேனல்ல அது எந்த படம்னு சொல்லியிருக்காரு. கடந்த வருஷம் ரிலீஸ் ஆன திரைப்படம் அது. அது ஒரு சூற மொக்க படம். ஒரு பெரிய நடிகர் நடிச்சு அவரே இயக்கிய திரைப்படம் அது. அதுவும் அந்த படத்துல தங்கச்சி சென்டிமெண்ட்டை படமா எடுக்கப்பட்டிருந்தது. அந்த படத்துக்கு தான் என்ன நல்ல ரிவ்யூ பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனா நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு கீழே கமெண்ட் போட்டு வராங்க அது எந்த படம்னு. அது எந்த படம்னா நடிகர் தனுஷ் நடிப்புல அவரே இயக்கி உருவாக்குன திரைப்படம் தான் ராயன். இந்த படமா இருக்கும்னு கமெண்ட் போட்டு வராங்க. இந்த விஷயம் இப்போ சோஷியல் மீடியால வைரலா போய்கிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அமீர் கானை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. நடிகர் அமீர் கான் நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் தங்கல். இந்த திரைப்படத்துக்கு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது. அமீர் கான் இந்த படத்தை ரஜினிகாந்துக்கு திரையிட்டு காமிச்சிருக்காரு. அப்போ நீங்க இந்த படத்துக்கு தமிழ் டப்பிங் பண்ணுவீங்களான்னு கேட்டதுக்கு எந்த ஒரு பதிலும் தெரிவிக்காம ரிஜெக்ட் பண்ணதா சொல்லப்படுது. பிஸியான நடிகையா வலம் வந்துகிட்டு இருக்கவங்க தான் நடிகை பூஜா ஹெக்டே. தொடர்ந்து இவங்க முன்னணி நடிகர்களோட நடிச்சிட்டு வராங்க. சமீபத்துல இவங்களோட நடிப்புல கடைசியா சூர்யாவோட இணைஞ்சு நடிச்சு ரெட்ரோ திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. இந்த நிலையில இந்த படத்துல இவங்களோட நடிப்பு பெரிதளவுல பேசப்பட்டது. இந்த படத்தை தொடர்ந்து எச் வினோத் இயக்கத்துல தளபதி விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில ஜனநாயகன் குறித்த சூப்பர் அப்டேட் ஒன்று கொடுத்திருக்காங்க பூஜா ஹெக்டே. அது என்னன்னா, தளபதி விஜய் நடிச்சிருக்கக்கூடிய ஜனநாயகன் திரைப்படத்துல தன்னுடைய போர்ஷன் நடிச்சு முடிச்சிட்டதா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஸ்டோரி போட்டிருக்காங்க. இதை பார்த்த தளபதி விஜயோட ஃபேன்ஸ் இந்த ஸ்டோரிக்கு கமெண்ட் போடுறது மட்டும் இல்லாம இந்த படத்துக்காக ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.